அஸ்ஸலாமு நம்ம இது வரைக்கும் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சிறப்பான வீடியோ போடணும்னு நம்ம ஐடியா பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மரக்கன்று 100 மரக்கன்று நம்ம நட போகிறோம்னு சொல்லியிருந்தோம். அது ஓரளவுக்கு திருப்தியாகவும் செம்மையாகவுமே போணுச்சு. இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கல நிறைய வீடியோக்கள் நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கு எந்த அளவுக்கு வியூஸ் போணுச்சு, எப்படி போணுச்சுங்கிறது இல்லை மேட்ரு. நமக்கு எந்த அளவுக்கு ஒரு திருப்தியை கொடுச்சு, இதில் எவ்வளோ பேர் இணைஞ்சு வர்றதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. நாங்களும் வர்றோம் மரம் நடும்போது அப்படின்னாங்க. ஆனால் எல்லாருக்குமே அந்த டைமிங் மாறினதுனால நிறைய பேர்னால இதில் கலந்துக்க முடியல. இருந்த போதும் முடிஞ்சவங்க வந்து கலந்துட்டாங்க. நிறைய பேர் பக்கத்தில் இருந்து ஆதரவு கொடுத்தாங்க. இவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லணும். இதை விட முக்கியமாக நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, செடிக்கு நான் வாங்கி தரேன், மரக்கன்று நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுபோல் முதல் முறையாக நமக்கு வந்து மரக்கன்று வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அறம் ஆம்புலன்ஸ் குரூப் தான் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க வந்து முதல் முறையாக என்ன பண்ணாங்க, ஒரு 25 கன்றுலேருந்து 28 கன்று இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ மரக்கன்று வாங்கி கொடுத்தாங்க. இதை போல் ஒவ்வொரு இடத்துலையும் வாங்கி கொடுத்தாங்க. இதில் சிறப்பு மிக்க விஷயம் என்னன்னாக்கா, ஸ்கூல் காலேஜஸ் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரோட்டு ஓரங்களை சாலை ஓரங்களை நடுவோம்னு நினச்சோம். ஆனால் நினச்ச மாதிரி நம்மளால் நட முடியல. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே வந்து கூண்டு வசதிங்கிறது யாரும் செஞ்சு கொடுக்க முன் வரல. விளம்பர நோக்கத்துக்காக கூட நீங்கள் அதில் பேனர் வச்சு உங்களோட இதை வச்சு போர்டு வச்சு நீங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு கூட யாரும் முன் வரல. அவங்களும் வேறு மாதிரியான விளம்பரங்கள் தான் பெஸ்ட்டாக நினச்சாங்க. இது வந்து அவங்க செய்கிற விளம்பரம் வந்து அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், மக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இது விளம்பரம் மட்டும் இல்லாமல் ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத யாருமே கருத்தில் கொள்ளல, யாருமே அதுக்கான முயற்சி பண்ணலை. சரி, ஓகே, அது அவங்களோட விருப்பத்தை பொறுத்தது அப்படிங்கிறதால நம்ம என்ன பண்ணோம், நம்ம வைக்கக்கூடிய மரக்கன்றுகள் வீணாயிடக்கூடாது, அதுக்கு சேஃப்டியும் வேணும் அப்படிங்கிறத நோக்கத்தில் நம்ம என்ன பண்ணோம், காலேஜ் ஸ்கூல்ஸ் இதை மாதிரி நம்ம ஐடியா பண்ணோம். இதை மாதிரி இடங்கள் வச்சோம்னா இந்த பாதிப்பு வராது, அதாவது ஆடு கடிக்காது மாடு கடிக்காது அப்படிங்கிற ஐடியாவில் நம்ம என்ன பண்ணோம், ஸ்கூல் காலேஜஸ் கேட்டோம். அது மாதிரி எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. இதில் வந்து நம்ம வேலூர் காலேஜ் இருக்குல்ல, தண்டலைச்சேரி காலேஜில் தான் நம்ம கேட்டிருந்தது ஃபஸ்ட்டு. அவங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. இருந்த போதிலும் அவங்களுக்கும் நமக்கும் நேரம் ஒத்து வராதனால அந்த காலேஜில் மட்டும் நட முடியல. அதை விட சிறப்பாக பண்ணது நமக்கு வந்து போர்டை ஸ்கூல் தான். போர்டை ஸ்கூலில் வந்து கரெக்டாக என்ன பண்ணாங்க, ஹெச்எம் வந்தாங்க. ஹெச்எம் வந்து நமக்கு அதாவது சண்டேல தான் நம்ம டைம் கேட்டிருந்தோம். சண்டே மட்டும் தான் எங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும், அதனால சண்டேல இல்லை சாட்டர்டேல வச்சுக்கணும்னு சொன்னோம். எந்த நாளாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, இது ஒரு நல்ல விஷயம், அதனால் நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம்னு சொன்னாங்க. அதை போலவே போர்டை ஸ்கூலுடைய உதவி தலைமை ஆசிரியர் இருக்காங்கல்ல, பாலா சார், அவங்க வந்து நமக்கு கரெக்டாக வந்து நின்று அந்த மரக்கன்றுகள் நடுற வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதை விட என்னோட பசங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. இது எல்லாத்தையும் விட நமக்கு எப்போதுமே உறுதுணையாக இருக்கக்கூடிய பாலா, அதாவது அட்ராசிட்டி விளாகர் பாலா இருக்கா அப்படியில யூடியூபர், அவர் தான் நமக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணார். நம்ம எங்கே போனாலும் சரி, எந்த ஒரு நல்ல விஷயம் செய்கிறோன்னு சொன்னாலும் அவர் இல்லாமல் நம்ம செஞ்சதில்லை அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நபர். அவரும் வந்து இதில் அதிகமான கன்றுகளை அவரே நட்டு கொடுத்தாரு. அதை போல் அவரும் சிறப்பாக செயல்பட்டார். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம விஜய்னா ஆலத்தம்படியிலேருந்து வரக்கூடிய விஜய் தெரிக்க விடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்டா ஐடி வச்சுருக்காரு. அந்த நபர் நமக்கு நல்லா சப்போர்ட் பண்ணார். அவர் நிறைய கன்றுகளும் கொண்டு வந்து கொடுத்தாரு. இதை போல் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் இங்கே மரக்கன்றுகள் வாங்கி ஒவ்வொரு இடமா நம்ம நட்டோம். அது வந்து வரம்பிய ஸ்கூல்லையும் ஓரளவுக்கு திருப்தியாக நட்டுருக்கோம். அதாவது நம்ம வந்து எதில் வந்து அதிகமான மரக்கன்றுகள் நட்டோமோ அந்த இடத்த நம்ம மெயின் பண்ணி சொல்கிறோம். அதே போல் நம்ம என்ன பண்ணியிருந்தோம், போர்டை ஸ்கூலில் அளவுக்கு அதிகமான கன்றுகள் வச்சோம். இதை விட முக்கியமாக நம்ம விட்டுக்கட்டி வரம்பியம் இருக்குல்ல, வரம்பியமில் இருக்கக்கூடிய அந்த தொடக்கப்பள்ளின்னு நினைக்கிறது, அந்த பள்ளிக்கூடத்துலையும் நம்ம ஓரளவுக்கு மரக்கன்றுகள் வச்சோம். எல்லாமே சிறப்பாக வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க பசங்க. ஏன்னு கேட்டால் கொஞ்சம் வச்சு அது வந்து வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணோம் இந்த பெரிய வீடியோ போடுறதுக்கு. ஏன்னா நம்ம போட்டு அது எந்தளவுக்கு வெயில் இருக்குது, எந்தளவுக்கு பசங்க பராமரிக்கிறாங்க அப்படிங்கிறது, ஏன்னா நம்மளால் திரும்ப போய் பராமரிக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம். அதனால் அந்தந்த ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ்டே சொல்லி வச்சுருந்தேன். நமக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸையும் சும்மா சொல்லக்கூடாது, நல்ல நபர்களாக தான் இருக்காங்க. இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து உண்மையாக பெருமைக்குரிய நபர்கள்னு நம்ம சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக தண்ணி ஊற்றி அதை கவனிச்சிக்கிறாங்க, நல்லா வளர்ச்சி. அதே போல் வரம்பிய ஸ்கூலில் இருக்கிற பசங்களும் சூப்பரான பசங்க, சின்ன சின்ன பசங்களாக இருந்தாலும் ஆர்வமாக அதை செஞ்சு கவனித்து தண்ணி ஊற்றி நல்ல மாதிரியே வளர்ந்து வந்துருச்சு. இப்போ ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் அடுத்தடுத்த லீஃப் வர அதை இலை விட ஆரம்பிச்சிச்சு. அதை மாதிரி புது புது கொழுந்துகள் வைக்கிறதுனால நமக்கு வந்து நம்பிக்கை வந்துச்சு அந்த செடி வளர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் நம்ம இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்து இப்போ இந்த வீடியோ போடுறோம். நம்ம திருப்திகரமாக இந்த மரக்கன்றுகள்லாம் வச்சாச்சு. இன்னும் மரக்கன்றுகள் நட வேண்டி இருக்குது பேலன்ஸு. ஆனால் அது நடுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூண்டுகள் இல்லாத ஒரே ஒரு குறையினால தான் நம்ம என்ன பண்ணல, சாலை ஓரங்களில் மரக்கன்று வைக்கல. அப்படி இருந்தும் ஆடு மாடு கடிக்காத வகையில் சில மரக்கன்றுகள் வச்சோம். அது வந்து நமக்கு ஃபெயிலியரை தான் கொடுத்துச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மரக்கன்றுகள் வச்சாச்சு, அந்த இடத்துல இருந்து ஆடு கடிக்காத செடிகள் என்னென்ன இருக்குமோ அதை மாதிரியான செடி கொடிகளை பார்த்து தான் நம்ம வச்சோம். அப்படி வச்சும் அதை சில பேர் பிடுங்கி வச்சுட்டு போயிடுறாங்க, எதனாலன்னு தெரில. நம்ம வந்து ஏற்கனவே அதை பார்த்துருக்கோம். இங்கே வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு ஆப்போசிட்டில் ஒரு கட்டை ஒன்று இருக்கும். அந்த கட்டைக்குள்ளே வந்து அழகழகான பூச்செடிகளை வைப்பாங்க. எதுக்காகனே தெரியாமல் சில பேர் வருவாங்க, அதை பிடுங்கிட்டு போயிடுவாங்க. இந்த பிடுங்கிட்டு கொண்டு போனாலும் பரவாயில்ல, எடுத்துகிட்டு போகும்போது வழியில் போட்டு போவாங்க. இதை மாதிரிலாம் சில பேர் செய்வாங்க. அதை மாதிரி தான் அந்த இடத்துங்கள்லையும் நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து பிடுங்கி போட்டிருக்காங்க. எதனாலன்னு தெரில. இருந்த பேரும் அவங்கவுங்களோட செயல்களுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதுனால சரி ஓகே, நம்ம அதை பெருசாக எடுத்துக்கல. இருந்தாலும் நம்ம பசங்களோட உழைப்பு வீண் போகக்கூடாது. அது வந்து நல்ல மாதிரியாக மரங்கள் வளர்ந்து வரணும். அதனால் இதை பார்க்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுங்க, அவங்க இல்லாத ஒரு நாள் லீவில் இருந்தாலும் நீங்கள் பார்க்குற அன்றைக்கி கொண்டு அதில் தண்ணி ஊற்றுங்க. நிறைய பேர் அப்படி தான் செய்கிறாங்க அப்படின்னு பசங்க சொன்னாங்க. நாங்கள் மட்டும் ஊற்றல தண்ணி, எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்க எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அதில் ஆர்வமாக ஒன்று தண்ணி ஊற்றுறாங்க, நல்ல மாதிரி செடியெல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. கேட்கறதுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாகவே இருந்துச்சு. நம்ம இந்த வச்ச மரக்கன்று போல் இன்னும் நிறைய வைக்கணும்னு ஆசை. அதுக்கான நேரமும் மரக்கன்றும் கிடச்சுன்னா கண்டிப்பாக செய்வோம். இப்போதைக்கு செஞ்ச வரைக்கும் மன திருப்தியோடு தான் நம்ம செஞ்சுருக்கோம். இதை போல் உங்களுக்கும் ஆர்வம் இருக்கும், ஆசை இருக்கும். உங்களால் முடிஞ்சால் நீங்களே என்ன பண்ணுங்க, எந்தெந்த இடங்களில் மரக்கன்று தேவைப்படுதோ அந்த இடத்துல வைங்க. எதுக்காகனா இது நமக்காக மட்டும் கிடையாது, வருங்கால சந்ததியினருக்காக. இப்போ டெல்லியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்தளவுக்கு புகை மண்டலமாக இருக்குங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து வாகனங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரின ஒரு ஸ்டேலாம் போடுவாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அங்கே புகை மண்டலமாகிடுச்சு. அது அந்த ஆக்சிஜன் அதிகமாக அங்கே ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, வெறும் கார்பன் டை ஆக்சைடு மட்டும் தான் சுற்றிக்கிட்டு இருக்குது. இதனால் மக்கள் வந்து மூச்சு திணறல சிரமப்படுறாங்க. இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய காலங்களில் எல்லா வீட்லேயும் வாகனங்கள் வந்துருச்சு, எல்லாருக்குமே வாகனங்கள் அத்தியாவசியமாயிடுச்சு. இப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் நடக்க தான் செய்யும். இதை போல் மேலும் என்ன பண்ணுவோம், அதிகமாக வந்து புகை மண்டலங்கள் அதிகமாகிட்டே தான் இருக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும். அப்போ அதை சரி பண்ணணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக வந்து அதிகமான மரக்கன்றுகளை வைக்கணும், மழையும் வேணும், அதை விட முக்கியமாக வந்து நமக்கு வந்து தூய்மையான காற்று வேணும். ரெண்டுமே வேணும்னு சொன்னாக்கா நம்ம அதை கண்டிப்பாக செஞ்சாகணும். ஒரு நேரம் நம்ம வந்து பாட்டிலையும் பாக்கெட்லையும் அடைச்சி அந்த தண்ணிகளை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக வாங்கி குடிச்சிருந்தோம். இப்போ நமக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு தண்ணி எந்த அளவுக்கு ஒரு அத்தியாவசியமான பொருளை. எங்கேயுமே இப்போ நீங்கள் வந்து காசு இல்லாமல் தண்ணி வாங்க முடியாது. முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இங்கே தண்ணி கிடைக்கும், போய் யார்கிட்ட போய் தண்ணி கேட்டாலும் தண்ணி கொடுப்பாங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹோட்டலோட ரேஞ்ச் ஹை ரேஞ்ச் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக ஒரு பாட்டில் இன்னும் வச்சிடறாங்க வாசல்லையே. நீங்கள் போனீங்கன்னா கம்பல்சரி காசு கொடுத்தா வாங்கணும் மாதிரி சூழ்நிலை உருவாக்கிட்டு எல்லா இடத்துலையும் தண்ணிங்கிறது வந்து காசு தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை போல் இப்போ நம்ம வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் பார்க்குறோம்ல, நிறைய பேருக்கு உங்களுக்கு மூச்சு திணறல் வந்துச்சுன்னா ஆக்சிஜன் சிலிண்டர் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அது என்ன அப்படின்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய ஆக்சிஜன் தான். அந்த ஆக்சிஜன் தான் நம்ம காசு கொடுத்து யூஸ் பண்ணிடுவோம். இது காலப்போக்கில் இப்போதைக்கு வந்து அவங்களுக்கு வந்து மூச்சை இழுக்கக்கூடிய திறன் கம்மியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வந்து ஆக்சிடென்ட் ஆனவங்களுக்கும் உடல்நிலை முடியாதவங்களுக்கும் ரொம்ப வயதானவர்களுக்கும் ஆக்சிஜன் வைக்கிறாங்கன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம்ல. இது காலப்போக்கில் என்ன ஆகும்னு சொன்னால் கார்பன் டை ஆக்சைடோட அளவு அதிகமாகி ஆக்சிஜனோட அளவு குறையும் போது எல்லாருக்குமே இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ எல்லாருமே சுவாசத்துக்காக என்ன பண்ணணும், வேறு வழி இல்லாமல் எப்படி நம்ம இப்போ வாட்டர் can வாங்கி 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வாட்டர் can வாங்கி சுற்றிக்கிட்டு இருக்கோமோ அதை போல் சின்ன சின்ன சிலிண்டர் வாங்கி நம்ம முதல்ல சுமக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அப்படி வரக்கூடாதுன்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருமே மரக்கன்றுகள் நடணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்வான கருத்து. என்னோட அறிவு கெட்டினதை பேசியிருக்கேன். இதில் குறை இருந்தால் சாரி, ஏன்னு கேட்டால் குறை இல்லாத மனிதர்கள் கிடையாது. நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தான், குறை இல்லாமல் மனுஷன் இருக்க முடியாது. அப்படி மனுஷன் வந்து குறை இல்லாமல் இருக்கான்னு சொன்னால் அவன் கண்டிப்பாக கடவுளாக மட்டும் தான் இருப்பான். கடவுளுக்கு மட்டும் தான் குறை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லணும். அதனால் என்ன பண்ணுங்க, கூடிய வரைக்கும் உங்களுக்கு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் எங்கெங்கெல்லாம் மரங்க செடி கொடிகள் இல்லையோ அதை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி எங்கேயாச்சும் இருக்குன்னா அதை பராமரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இப்போ கூட நம்ம ஒரு வந்து இதில் பார்க்கலாம், அதிகமாக ஃபேஸ்புக்கில் பார்க்கலாம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் மரத்தில் வந்து அந்த கூண்டு வச்சுருப்பாங்களே, அந்த கூண்டு பிடிச்சி போய் டைட்டாகி நிற்கும். அது மாதிரி கம்பிகளை கட்டி வச்சிருப்பாங்க, சில பேர் ஆணி அடிச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கிட்டே வர்றாரு ஒருத்தர். அவர் வந்து செய்கிறது பார்க்கறதுக்கு சாதாரணமாக தெரியும், அவர் ஆனால் பெரிய சேவை செஞ்சிட்ருக்காரு, மிகப்பெரிய சேவை. அவருக்கு கண்டிப்பாக என்னோட பாராட்டுகள் நான் தெரிவிச்சே ஆகணும் அப்படின்னு நினச்சேன். அவருக்கு வேற ஒரு தனி வீடியோவே போட்டு பண்ணணும்னு நினச்சேன். இருந்த போதிலும் இதுலேயே அந்த ஒரு நன்றி நம்ம வந்து சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவங்களுக்கு நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது என்னோட நோக்கம். அதனால் யாருக்காகவும் எந்த விஷயத்தையும் சரி யோசிக்காதீங்க, வெக்கப்படாதீங்க. நம்ம நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நல்லது செஞ்சுட்டு போங்க. இஸ்லாம் எதை சொல்லுது அப்படின்னு சொன்னாக்கா, நீங்கள் போகும்போது வழியில் கிடக்கக்கூடிய முள்ளத்துக்கு ஓரமாக போட்டிங்கன்னா அது தர்மத்தோடைய கணக்கில் உங்களுக்கு சேருது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. அதை மாதிரி ஒரு அசிங்கம் கிடக்கு அப்படின்னாக்கா அதை மண்ணை போட்டு மூடுறதும் உங்களுக்கு நன்மை கணக்கில் சேருது அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. இதை மட்டும் போதிக்கக்கூடிய இஸ்லாம் வந்து நமக்கு இதை மாதிரியான செயல்கள் செய்யும்போது இது எல்லாமே நமக்கு நன்மையில் சேரும். அதனால் யாராக இருந்தாலும் சரி நன்மை செய்யணும்னு நினச்சிங்கன்னா ஏதோ ஒரு பெருசாக செய்யணும், பிரம்மாண்டமாக செய்யணும் இல்லை, எங்கேயோ ஒரு காட்டு கரையில் இருக்கக்கூடிய ஒரு செடியை கொண்டு வந்து தேவையான இடங்களில் மாற்றி நட்டிங்கன்னா கூட அதுவும் உங்களுக்கு நன்மையாக தான் போகும். அதனால் கண்டிப்பாக இதை மாதிரியான நன்மைகளை செஞ்சு நீங்கள் நன்மையை சேகரிச்சிங்க. அதோட முக்கியமாக இது எல்லாமே செய்யக்கூடியது நம்மளோட சந்ததியினர்களுக்காக அப்படிங்கிறத யோசித்து செயல்படுங்க. இதுக்கு மேலே மூச்சு திணற என்னால் பேச முடியல. அதனால் இந்த வீடியோ இதுக்கு மேலேயும் ஓடும், வீடியோ ஓடும், ஆனால் என்னோடய வாய்ஸ் மட்டும் வராது. சாரி, see you, bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.